ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். மகாபாரதத்தில் கிருஷ்ண பகவானால் வதம் செய்யப்பட்ட சிசுபாலன் குறித்தும் அவரின் முற்பிறப்பின் சாபம் குறித்துமான கதையை நாம இன்னைக்கு இந்த பகுதியில கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விஷ்ணு பகவானின் வாசஸ்தலமான வைகுண்டத்தின் வாயில் காவலர்களாக ஜெயா மற்றும் விஜயா எனும் பெயர் கொண்ட இரு துவார பாலகர்கள் இருந்தனர். அவர்களிடம் ஒருமுறை விஷ்ணு பகவான் தான் ஓய்வெடுக்கப் போவதாகவும் இடையில் எவர் வந்தாலும் எனக்கு இடையூறு செய்ய வேண்டாம் எனவும் கட்டளையிட்டு விட்டு ஓய்ந்திருந்தார். அப்படி அவர் சென்ற சில மணித்துளிகளிலே அங்கு விஷ்ணு தேவனை காணும்படியாய் வந்தனர் பிரம்மரின் மானசீக புத்திரர்கள் சனகர், சதானந்தர், சனாதனர், சனந்தகுமாரர் எனும் பெயர் கொண்ட அவர்கள் நால்வரும் பிரம்மச்சரியர்கள். கூடவே பெற்ற வரத்தின் மூலம் எப்போதும் ஐந்து வயதுடையோர் போல தோற்றம் அளிப்பவர்கள். அப்படிப்பட்ட அவர்களை கண்டதும் அங்கிருந்த வாயில் காவலர்களான ஜெயா மற்றும் விஜயா அந்த நால்வரையும் குழந்தைகள் என கருதி தடுத்து நிறுத்தி அவர்களிடம், விஷ்ணு பகவான் இப்போது ஓய்வில் இருக்கிறார், சற்று நேரம் கழித்து வாருங்கள் என கூறி அவர்களை திருப்பி அனுப்ப முயன்றார். ஆனால் சனந்த குமாரர்கள் என்று அழைக்கப்படும் அந்த நால்வரும் அதை கேட்பதாய் இல்லை. நீண்ட நேரம் வாதித்தனர். இறுதியில் கோபம் கொண்ட அவர்கள் ஜெயா மற்றும் விஜயாவை நோக்கி, எங்களை தடுக்கும் நீங்கள் இருவரும் உங்கள் தெய்வீகத்தை துறந்து பூமியில் மனிதர்களாய் பிறந்து அங்கேயே இனி வாழக்கடவீர்கள் என்று சாபமிட்டனர். அப்போதே அந்த சத்தம் கேட்டு விஷ்ணு பகவானும் அங்கு தோன்றலானார். அவர் சனந்த குமாரர்களிடம், என் பொருட்டே என் காவலர்கள் உங்களை தடுத்தனர், எனவே அவர்களின் அந்த சாபத்தை நீக்கிவிடும்படியாய் கேட்க, அதற்கு அவர்களோ, கொடுத்த சாபத்தை திரும்ப பெற முடியாது, வேண்டுமென்றால் குறைக்கலாம் என்று கூறி அந்த துவார பாலகர்களிடம், நீங்கள் விஷ்ணுவின் பக்தனாய் பூமியில் ஏழு பிறப்புகள் எடுக்கிறீர்களா, இல்லை விஷ்ணுவின் எதிரியாய் மூன்று பிறப்புகள் எடுக்கிறீர்களா? இதில் ஏதேனும் ஒன்றை பெற்று அனுபவித்து பின் மீண்டும் வைகுண்டம் வந்து பகவானின் வாயிலில் காவலர்களாய் நிரந்தரமாய் இருக்க கடவீர்கள் என்று தம் சாபத்தில் இருந்து நிவர்த்தி கொடுத்தனர். அவ்வாறே அதை கேட்ட விஜயாவும் ஜெயாவும் ஏழு முழுமையான வாழ்க்கைகள் பெற்று நெடுங்காலம் விஷ்ணுவிடமிருந்து நீங்கி இருப்பதை விட மூன்று பிறவிகள் எதிரிகளாய் இருந்து விரைந்து வைகுண்டம் திரும்பிவிடலாம் என எண்ணம் கொண்டு இரண்டாவதை தேர்ந்தெடுத்தனர். அதன்படி அவர்களே விஷ்ணு பகவானின் எதிரியாய் முதல் பிறப்பாய் சத்திய யுகத்தில் இரண்யகசிபு மற்றும் இரண்யாக்ஷா எனும் பெயர் கொண்டும், இரண்டாவது பிறப்பாய் திரேத யுகத்தில் கும்பகர்ணன் மற்றும் ராவணன் என்றும், மூன்றாம் பிறப்பாய் துவாபர யுகத்தில் சிசுபாலன் மற்றும் தண்டவக்கிரா என்றும் மூன்று பிறப்புகளை எடுத்தனர். அப்படி பெற்ற சாபத்தின் விளைவால் இறுதி மூன்றாம் பிறப்பாய் கிருஷ்ணரின் எதிரியாய் பிறந்த சிசுபாலனின் வரலாறை இனி பார்க்கலாம். கிருஷ்ண பகவானின் தந்தை வசுதேவரின் தங்கையான ஸ்ருதஸ்வரஸ் என்பவளுக்கும் சேதி நாட்டு மன்னன் தமகோஷனுக்கும் பிறந்தவனே சிசுபாலன். பிறக்கும் போதே நான்கு கைகள் மூன்று கண்கள் என அகோர தோற்றம் கொண்டிருந்த அவன் அழும்போதும் கழுதைக்கு ஒப்பான குரலில் இரைந்து ஊளையிட்டான். அதை கண்ட அந்த அரச தம்பதியினர் அச்சம் கொண்டு இயற்கைக்கு மாறான அக்குழந்தையை கைவிட்டுவிட தீர்மானித்தனர். ஆனால் அச்சமயமோ கண்ணுக்கு புலப்படாத ஒரு அசிரீரி குரல் ஒன்று அந்நேரத்தில் ஒலித்து துன்பத்தில் மூழ்கியிருந்த அந்த அரச தம்பதியினரிடம், மன்னா, உன் இந்த குழந்தை நற்பேறு பெற்றது. பலத்தில் வலியவனான இவனை நீ அச்சப்படாமல் வளர்த்து வா. இவனின் ஆயுட்காலம் இன்னும் முடியவில்லை. இந்த குழந்தை பருவத்திலே இவன் இறக்கக்கூடாது. இவனை ஆயுதத்தால் கொல்லப் போகிறவன் ஏற்கனவே பிறந்துவிட்டான் என்றது. இவ்வார்த்தைகளை கேட்ட குழந்தையின் தாயானவள் அந்த அசிரீரியிடம், என் பிள்ளைக்கென இவ்வார்த்தைகளை கூறிய தெய்வமே, உன்னை நான் வணங்குகிறேன். என் மகனை கொல்லப் போகிறவன் யார்? அவன் தேவனா? உயர் வகையை சேர்ந்தவனா? எவன் அவன் என்பதை நான் கேட்க விரும்புகிறேன் என்றாள். அதற்கு அந்த அசரீரியோ, எவர் மடியில் இவனை வைக்கும் போது இவனது மிகுதியான கரங்களும் கண்களும் மறையுமோ அவனே இக்குழந்தையை கொல்லப் போகிறவன் என்று கூறிவிட்டு தன் சத்தத்தை நிறுத்தி கொண்டது. அவ்வாறே மூன்று கண்களும் நான்கு கைகளும் கொண்டு சேதி நாட்டிலே இளவரசன் ஒருவன் பிறந்திருக்கிறான் எனும் செய்தியானது உலகம் முழுக்க எட்டியது. அது கேள்விப்பட்ட மன்னர்களும் மக்களும் அந்த அபூர்வ குழந்தையை காண சேதி நாடு விரைந்து சென்றனர். அப்படி வந்தவர்கள் ஒவ்வொருவரையும் மன்னன் தமகோஷன் அவர்கள் தகுதிக்கேற்ப வழிபட்டு வணங்கி வரவேற்று ஒருவர் பின் ஒருவராய் குழந்தையை அவர்கள் மடியில் கிடத்தி எடுத்து பார்த்தான். ஆனால் அந்த அசரீரி கூறியது நிறைவேறவே இல்லை. ஆயிரம் மன்னர்களுக்கும் லட்சம் மக்களுக்கும் அதிகமானோர் மடியில் கிடத்தி எடுத்த பின்பும் குழந்தையின் மிகுதியான உடல் பாகங்கள் மறையவே இல்லை. வருந்தியே நாட்களை கடத்தினர் அந்த அரச தம்பதியினர். இந்நிலையிலே ஒரு நாள் துவாரகையை ஆளும் பலம் வாய்ந்த வீரர்களான பலராமரும் கிருஷ்ணரும் தங்கள் தந்தையின் தங்கைக்கு, அதாவது தம் அத்தைக்கு பிறந்திருக்கும் அந்த அபூர்வ குழந்தையை கண்டு வரும்படியாய் சேதி தலைநகருக்கு வந்தனர். சென்றவர்கள் தகுதிக்கேற்ப அனைவரையும் வணங்கிவிட்டு ஆசனத்தில் அமர, மகாராணி ஸ்ருதஸ்வரஸ் தானே தனது குழந்தை சிசுபாலனை தூக்கி கொண்டு கிருஷ்ணரின் மடியில் வைத்துவிட்டு, பார் கிருஷ்ணா, இவனே உன் மைத்துனன் சிசுபாலன் என்று கூற, அப்போதே கிருஷ்ணரின் மடியில் கிடத்தியதுமே அக்குழந்தையின் தேவைக்கு அதிகமான கரங்கள் கீழே விழுந்தன. நெற்றியில் இருந்த மூன்றாம் கண்ணும் மறைந்து போயது. அதை கண்டு அதிர்ச்சி அடைந்த மகாராணியோ, ஐயகோ, கிருஷ்ணனா என் மகனின் உயிரை பறிக்கப் போகிறவன் என துயரம் கொண்டு, கிருஷ்ணா, பெரும் பலம் கொண்டவனே, எனக்கு நீ ஒரு வரம் தருவாயா? மதுசூதனே, அச்சமும் துயரும் நிறைந்தவர்களுக்கு துன்பம் களைய உதவுபவன் நீ, எனக்கும் அந்த உதவியை செய்வாயா என கண்ணீருடன் கேட்டாள். அது கேட்டு கிருஷ்ணரும், என் மரியாதைக்குரிய அத்தையே, கட்டாயம் நீ கேட்பதை தருகிறேன். என்னால் முடிந்தாலும் முடியாவிட்டாலும் உன் ஆணையை நான் நிறைவேற்றுவேன். என்ன வேண்டும் கேள் என கோர, அதற்கு அவளோ, பரந்தாமா, என் மகன் செய்யும் குற்றங்களை நீ பொறுக்க வேண்டும். அவன் குற்றங்களையெல்லாம் நீ எனக்காய் மன்னிக்க வேண்டும் என்றாள். கிருஷ்ணரும் அதை கேட்டு, சரி அத்தையே, உனக்கு நான் வாக்களிக்கிறேன். சிசுபாலன் கொல்லப்பட தகுந்தவனாய் இருந்தாலும் அவன் செய்யும் நூறு குற்றங்களை நான் மன்னிப்பேன், நீ வருந்தாதே என வாக்கு கொடுத்துவிட்டு தன் நாட்டிற்கு திரும்பினான். மகிழ்ந்தாள் மகாராணி. ஏனெனில் அவள் தன் மகன் நூறு குற்றங்களுக்கு மேல் புரிய மாட்டான் என அதீத நம்பிக்கை கொண்டிருந்தாள். ஆனால் விதியோ வேறு திட்டத்தை வகுத்திருந்தது. அவ்வாறே நாட்களும் சென்றது. வளர்ந்தான் சிசுபாலன். சிறு வயதிலிருந்தே அவன் எனக்கு யமன் கிருஷ்ணனே என்பதை அறிந்து அவரை வெறுக்க ஆரம்பித்தான். இந்நிலையில் ஒரு நாள் மன்னன் தமகோஷன் அகால மரணம் அடைய அவரின் மறைவிற்கு பின் முடிசூட்டப்பட்டு சேதி நாட்டின் மன்னனாகவும் ஆகிப்போனான் சிசுபாலன். ஆனால் ஒரு பொல்லாத பொறுப்பில்லாத ஆட்சியாளனாகவே தன் ஆளுமையை தொடர்ந்தான் அவன். தீ குணங்கள் கொண்ட அவன் ஆட்சியில் மக்கள் பெரும் துன்பத்தை அனுபவித்தனர். அவனே கன்னி பெண்கள் பலரை கடத்தி சென்று குற்றம் புரிந்தான். சொந்த நாட்டிலேயே கொலை குற்றங்கள் புரிய ஊக்குவித்தான்.
வேண்டுமென்றே கிருஷ்ணரின் பாதையை அவன் பலமுறை கடந்தான். அதில் முக்கியமானது ருக்மணியின் திருமணத்தின் போதே. ஆம், விதர்ப்ப இளவரசன் ருக்மி சிசுபாலனின் நெருங்கிய நண்பன். அவன் தன் தங்கை ருக்மணியை சிசுபாலனுக்கு திருமணம் செய்து தருவதாய் வாக்களித்திருந்தான். ஆனால் அவளோ கிருஷ்ணரை காதலித்தாள். அதை அறிந்த கிருஷ்ணர் அவளை கடத்தி சென்று மணம் புரிந்தார். அதை அறிந்தும் ருக்மியாலோ சிசுபாலனாலோ கிருஷ்ணரை தடுக்க முடியவில்லை. இது சிசுபாலனுக்கும் கிருஷ்ணருக்கும் இடையே இருந்த போட்டியை மிகவும் மோசமாக மாற்றியது. அதை முன்னிறுத்தி சிசுபாலன் கிருஷ்ணரின் தந்தை வசுதேவர் வைத்திருந்த யாக குதிரையை திருடிச் சென்றான். கிருஷ்ணர் இல்லா நேரம் பார்த்து துவாரகை சென்று அதன் நகர்களை எரித்தான். அங்கு தவம் செய்து கொண்டிருந்த பாப்ரு எனும் அப்பாவி யாதவ வீரன் ஒருவனின் மனைவியை அவள் விருப்பமின்றி கவர்ந்து சென்றான். துவாரகைக்கு அருகே உள்ள ரைவதக மலை வரும் யாதவர்களை சிறைப்படுத்தினான் என இப்படியே பற்பல குற்றங்களை புரிந்தான் சிசுபாலன். ஆனால் அது அத்தனையையும் கிருஷ்ணர் மன்னித்தார். காரணம், அது அவர் அத்தைக்கு கொடுத்திருந்த வாக்கின் காரணமாகவே. அது மட்டுமின்றி சிசுபாலன் கிருஷ்ணரை எவர் எவர் எதிர்க்கிறார்களோ அவர்களுடன் சேர்ந்து கை கோர்த்தான். ஜராசந்தனின் படை தளபதியானான். பாண்டவர்களை வெறுத்தான். அதை முன்னிறுத்தி துரியோதனனையும் கௌரவர்களையும் ஆதரித்தான். இந்த நிலையில்தான் இந்திரபிரஸ்தத்தை தலைநகராய் கொண்டு ஆண்ட பாண்டவர்கள் ராஜசுய வேள்வி நடத்த திட்டமிட்டனர். ராஜசுய வேள்வி என்பது ஒரு மன்னன் தன்னை சக்கரவர்த்தியாய் பிரகடனப்படுத்த அதிக பொருட்செலவுடன் செய்யப்படும் ஒரு வகை வேள்வியாகும். முதலில் அதற்கென நிதி திரட்ட வேள்வி புரிவோர் மற்ற நாடுகளுக்கு திக் விஜயம் செய்து கப்பம் வசூலிப்பர். அதை எதிர்ப்பவர் போர் புரிய வேண்டும். இறுதியில் திரட்டிய அப்பொருட்களை கொண்டு வேள்வி புரிய பிற நாட்டு மன்னர்களும் அதில் கலந்து கொண்டு வேள்வி புரியும் மன்னனை சக்கரவர்த்தியாய் முடிசூட்டி அவருக்கு இன்னும் பல வாழ்த்தும் பரிசு பொருட்களும் அளிப்பர். இப்படியான ஒரு ராஜசுய வேள்வி தர்மர் தலைமையில் பாண்டவர்கள் நடத்த அதில் பங்கு பெறும்படியாய் பல நாட்டு மன்னர்களும் இந்திரபிரஸ்தம் வந்திருந்தனர். பீஷ்மர், கிருஷ்ணர், கௌரவர்கள், திருதராஷ்டிரர், கிருபர், ஜெயத்ரதன், துரோணர், அஸ்வத்தாமன், சல்லியன், சகுனி, கலிங்கன், மிலேச்சன், விராடன் என இன்னும் பல ஆயிரக்கணக்கான மன்னர்களுடன் ஒருவனாய் அன்று அங்கு வருகை புரிந்திருந்தான் சிசுபாலன். யாகத்திற்கு வந்த அந்த அரசர்கள் அனைவரையும் தருமர் மரியாதையுடன் வரவேற்றார். செழுமையாக உபசரித்தார். யாக வேள்வியும் ஆரம்பமானது. அச்சமயம் பீஷ்மர் தருமரிடம், தருமா, யாக வேள்வியின் முதன்மை பொருளான அர்க்கியத்தை யாருக்கு முதலில் அளிக்க வேண்டும்? இங்கு இருப்பவர்களில் முதன்மையானவராய் நீ யாரை கருதுகிறாய் என கேட்க, அதற்கு தருமரோ, பிதாமகரே, மூத்தவர் நீர், நீரே இங்கிருப்பவர்களில் யார் இந்த அர்க்கியத்தை முதலில் பெற தகுதியானவர் என்பதை எமக்கு கூறும் என்று கேட்டுக்கொண்டார். உடனே பிதாமகரோ, ஒளிர்வனவற்றில் சூரியனைப் போல நம்மிடையே பலத்தாலும் ஆற்றலாலும் ஒளிர்பவன் கிருஷ்ணர் மட்டுமே, அவரே இதை பெற தகுதியானவர் என்று கூற, சகாதேவன் அந்த யாக அற்புத கலவையான அர்க்கியத்தை கிருஷ்ணரிடம் கொடுத்தான். கிருஷ்ணரும் அதை முறைப்படி ஏற்றுக்கொண்டார். ஆனால் அந்த வழிபாடுகளைக் கண்ட சிசுபாலனுக்கோ மனதில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. அவனால் கிருஷ்ணருக்கு வழங்கப்படும் அந்த மரியாதையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே அவன் எழுந்து நின்று தன் உரத்த குரலால், அவையோர்களே, எந்த விதத்தில் கிருஷ்ணன் முதன்மையானவர் என இந்த பீஷ்மர் கூறுகிறார்? இந்த கிருஷ்ணரானவர் மன்னனும் அல்ல, எவருக்கும் குருவும் அல்ல, யாகம் செய்யும் முனிவரும் அல்ல. அப்படி இருக்கையில் எப்படி இவர் வழிபடத்தக்கவர்? பீஷ்மரே, தாம் ஏன் இப்படி அறநெறி மீறி அறிவுரை வழங்குகிறீர்? ஒருவேளை கிருஷ்ணர் வயதில் மூத்தவன் என்று நீர் நினைத்தால், இதோ அவரின் தந்தை வசுதேவரும் இங்குதான் இருக்கிறார். தந்தையை விடுத்து மகனை எப்படி நீர் வழிபடலாம்? இல்லை தாம் இவர் பாண்டவர்களின் ஆதரவாளர் என்று எண்ணியிருந்தால், இதோ துருபதரும் இங்குதான் இருக்கிறார், அவரும் பாண்டவரின் முதன்மையான ஆதரவாளரே. இல்லை குரு என்னும் இடத்தில் தாம் கிருஷ்ணரை நினைத்திருந்தால் உண்மையில் பாண்டவர்களின் குருவான துரோணரும் இங்குதான் இருக்கிறார். ரிக் விஜயன் என்றால் பீஷ்மரே தாமே ரிக் விஜயன் ஆவீர். ஞானவான் என்றால் அஸ்வத்தாமன் உண்டு, பலவான் என்றால் கர்ணன் உண்டு. இப்படிப்பட்ட இந்த மன்னர் கூட்டத்தின் மத்தியில் தாம் எந்த லாபத்தை கருதி கிருஷ்ணரை தேர்ந்தெடுத்தீர்? இவருக்குத்தான் முதல் மரியாதை என்றால் ஏன் இத்தனை மன்னர்களை இங்கு அழைத்து வந்தீர்? மன்னர்களே, இவர்கள் நம்மை அவமதித்து விட்டார்கள். தகுதியில்லாத ஒருவனுக்கு மரியாதை செய்து நாம் எல்லாரையும் நிந்தித்து விட்டார்கள். கேட்டவனோ அந்நிய புருஷனிடம் பெற்ற கர்ப்பத்தில் பிறந்தவன், மறுமொழி சொன்னவனோ எப்போதும் தாழ்ந்த இடத்திற்கு செல்லும் நதி பெற்றெடுத்தவன், கொடுத்தவனோ குற்றமுள்ள கர்ப்பத்தில் பிறந்தவன், பெற்றுக்கொண்டவனோ இடையன் ஆவான். ஏன் கிருஷ்ணா, உனக்கே நீ இதற்கு தகுதி இல்லாதவன் என தெரிந்த போதும் ஏன் இந்த மரியாதையை நீ ஏற்றுக்கொண்டாய்?
இப்படி உனக்கு தகுதியில்லாததை நீ ஏற்றுக்கொண்டு பெரும் மரியாதை கிடைத்துவிட்டது என்று நீ நினைக்க வேண்டாம். கண்ணில்லாதவனுக்கு கிடைத்த அற்புத காட்சி போன்றதே இது ஆகும். மன்னனாய் இல்லாத உனக்கு செய்யப்பட்ட இந்த அரச வழிபாட்டின் மூலம் நீ யார், பீஷ்மர் யார், இந்த தருமன் யார் என்பதை நாங்கள் எல்லாரும் அறிந்து கொண்டு விட்டோம் என கூறி எழுந்து தன் ஆதரவாளர்களையும் அழைத்து கொண்டு சபையை விட்டு வெளியேறினான் சிசுபாலன். அது கண்டு தருமரோ ஓடிச் சென்று சிசுபாலனை தடுத்து, மன்னா, பீஷ்மரை அவமதிக்காதே, மற்றவர்களை பார், அனைவரும் உன்னை விட மூத்தவர்கள், எல்லாரும் கிருஷ்ணர் முதன்மையாளராய் அர்க்கியத்தை பெற ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படி இருக்க இங்கு நீ இப்படி வீண் விவாதம் செய்து வேள்வியை தடுப்பது ஏன் என்று கேட்டார். உடனே பீஷ்மரோ, சிசுபாலா, கிருஷ்ணன் எவ்விதத்தில் தாழ்ந்தவர் ஆனார்? இந்த அவையில் இருக்கும் கணக்கிலடங்காத சத்திரிய வீரர்கள் பலரை கிருஷ்ணர் வீழ்த்தியிருக்கிறார். இது அவர்கள் அனைவருமே அறிந்ததே. கரைபடியாத அவன் மூன்று உலகங்களாலும் வழிபடத்தக்கவன் அல்லவா? ஞானம், வேதம், ஆற்றல், அடக்கம், அழகு, வீரம் என அனைத்தும் அவனுள் அல்லவா தங்கியிருக்கின்றன. அண்டத்தின் ஆதி மூலம் அவனே ஆவான். அவனே படைப்பாளியும் அதில் நிலைத்தவனும் ஆவான். அப்படி இருக்க சிசுபாலா, சிறுவனே, உன் எண்ணம் மட்டும் ஏன் வேறு விதமாய் இருக்கிறது என்றார். அவ்வாறே அப்போது சகாதேவனும் எழுந்து, எங்களின் வழிகாட்டியாய் குருவாய் இருக்கும் கிருஷ்ணருக்கு யாம் செய்த இந்த வழிபாட்டை புத்தி கூர்மை உடையோர் அங்கீகரிக்கட்டும், மற்றோர் தலைகளில் என் பாதம் பதிந்ததாய் ஆகட்டும் என்று கூறி சினத்துடன் தன் பாதத்தை உயர்த்தினான். அது கேட்டு கோபத்தில் கண் சிவந்த சிசுபாலனோ மற்ற மன்னர்களை நோக்கி, மன்னர்களே, உங்களுக்கு தலைமை ஏற்க நான் இருக்கிறேன், வாருங்கள், நாம் ஒன்றாய் இந்த பாண்டவர்களுக்கும் யாதவ குலத்தினருக்கும் எதிராய் படை திரட்டுவோம் என்றார். கூடவே அந்த யாகம் கண்டு ஏற்கனவே பொறாமையுடன் இருந்த மன்னர்களும் இன்னும் சிசுபாலனை பெரிதாய் தூண்டிவிட ஆரம்பித்தனர். அதனால் பலர் கொந்தளித்தனர், அணி சேரவும் ஆரம்பித்தனர். அது கண்டு தருமரோ, பிதாமகரே, இப்போது என்ன செய்வது? வேள்வி நடைபெறாதவாறும் என் குடிமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாதவாறும் இருக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு பரிதவித்தான். அது கண்டு பீஷ்மரோ, அஞ்சாதே தருமா, உறங்கும் சிங்கத்திடம் குலைக்கும் நாய்க்கூட்டம் போல இந்த மன்னர்கள் செயல்படுகிறார்கள். அற்ப சக்தி கொண்ட இந்த சிசுபாலன் கிருஷ்ணருடன் மோதி அவனுடன் சேர்ந்த மொத்த மன்னர்களையும் யமலோகம் அனுப்ப வழி தேடுகிறான் என்று கூறினார். ஆனால் அங்கோ சிசுபாலன் இன்னும் தன் உரையை ஆற்றிக் கொண்டிருந்தான். அவன், இந்த கிருஷ்ணர் முறையற்ற வாயில் வழியாக நுழைந்து மாறுவேடமிட்டு ஜராசந்தனை கொன்றார். எதிர்த்து போரிட பலமில்லாமல் தன் மக்களை அழைத்து கொண்டு கடல் நடுவில் கோட்டை கட்டி மறைத்து வைத்துள்ளார். ஏன் கிழட்டு பீஷ்மரே, இந்த கிருஷ்ணன்தான் அண்டத்தின் தலைவன் என்றால் ஏன் இத்தகு கீழ்த்தரமான செயல்களை எல்லாம் புரிந்தான் என்று அனைவரையும் கொதிப்படைய செய்தான். அது கேட்டு பீமனோ சிசுபாலனை எதிர்க்க துடித்தெழுந்தான். ஆனால் பீஷ்மரோ அவனை அடக்கிவிட்டு, சிசுபாலா, தீய எண்ணம் கொண்டவனே, போதும், இத்துடன் நிறுத்திவிடு. உன் அன்னைக்கு கொடுத்த வரத்தினால்தான் கிருஷ்ணர் அமைதியுடன் இருக்கிறார். உன் நூறு பாவங்களை தாண்டி விடாதே என்று கூறி எச்சரித்தார். ஆனால் அவனோ அதை கேட்டு கொஞ்சமும் கலங்காமல், பீஷ்மரே, ஏன் இப்படி அடிக்கடி எழுந்து கிருஷ்ணரை துதித்துவிட்டு மீண்டும் அமர்ந்து கொள்கிறீர்? உமது மனம் ஏன் எப்போதும் அடுத்தவரை துதிப்பதில் லயத்திருக்கிறது? வேண்டுமென்றால் இங்கு எத்தனையோ மற்ற பிற மன்னர்கள் உள்ளனர், அவர்களையும் சேர்த்து துதிபாடும் என்றான். அதற்கு பீஷ்மரோ, துதிப்பதா? நான் இவர்களையெல்லாம் ஒரு துரும்பாய் கூட மதித்ததில்லை என்றார். அப்படி பீஷ்மர் கூறிய அம்மொழிகளை கேட்டு பலரும் கோபம் கொண்டு, இழிந்த பாவியான இந்த பீஷ்மர் கிழவனான போதும் செருக்குடனே இருக்கிறார், இவனை விலங்குகளை கொல்வது போல கொல்ல வேண்டும் என்று கூறிவிட்டு ஊக்கம் பெற்று எழுந்தனர். உடனே சிசுபாலனும் அவ்வளவு நேரமாய் எதை கண்டும் பேசாமல் மௌனம் காத்து கொண்டிருந்த கிருஷ்ணரை நோக்கி, ஜனார்த்தனா, உனக்கு நான் யுத்த அறைகூவல் விடுக்கிறேன். நான் இன்று உன்னையும் இந்த பாண்டவர்களையும் கொல்லும் வரை வா, வந்து என்னுடன் போரிடு என கோபத்தில் முழங்கினான். அப்படி அவன் புலியைப் போல இரைந்து கொண்டிருக்கும் அவ்வேளையில்தான் கிருஷ்ணர் தன் மென்மையான குரலால் அனைவரையும் நோக்கி, மன்னர்களே, இந்த சிசுபாலன் எப்பொழுதும் எங்களுக்கு தீமையையே நாடித் தருகிறான். இந்த பாவி என் தந்தை காவலர்களுடன் சுதந்திரமாய் விடப்பட்டிருந்த அவரின் வேள்வி குதிரையை களவாடினான். நான் மற்றொரு நகருக்கு சென்றதை அறிந்து கொண்டு என் பிரசன்னம் இல்லாத போது துவாரகையை நெருப்பிட்டு கொளுத்தினான். உக்கிரசேன மன்னன் ரைவத மலையில் விளையாடிக் கொண்டிருந்த போது அவனை தாக்கி சங்கிலியால் சிறையிட்டான். பின் மன்னன் கருஷணனின் உடையை அணிந்து கொண்டு அவன் மணமுடிக்க சென்ற பெண் விசால இளவரசி பத்திரையை கவர்ந்து சென்றான். கூடவே என்னை விரும்பிய பெண் ருக்மணியை நான் மணந்ததற்காய் என்னுடனும் சண்டையிட்டான். இப்படி இந்த கபடன் எல்லையில்லாமல் செய்த இவை எல்லாவற்றையும் என் அத்தைக்காய் நான் பொறுத்து கொண்டேன். ஆம், இவன் தாயாரிடம் இவன் புரியும் நூறு குற்றங்களை மன்னிப்பேன் என நான் உறுதி கொடுத்த வரத்தினாலே இவன் புரியும் குற்றங்களை எல்லாம் நான் பொறுத்து கொண்டேன். ஆனால் அந்த எண்ணிக்கையோ முடிவடைந்து விட்டது என்றார்.
அப்படி அவர் கூறிக்கொண்டிருக்கும் போதே கிருஷ்ணர் தன் மனதில் அசுரர்களின் செருக்கை அழிக்கும் சக்கராயுதத்தை நினைத்து கொண்டார். அதனால் அங்கே சட்டென மின்னல் பிளம்பென ஜோதி வடிவில் வட்ட வடிவிலான தட்டு ஒன்று கிருஷ்ணரின் தலைக்கு மேல் வந்து சுற்றியது. அதன் விளிம்புகள் ஒவ்வொன்றும் கூர்மையான கத்தி போன்று இருந்தது. கிருஷ்ணர் கை நீட்ட அத்தட்டும் அவர் விரல்களில் சுழன்று கொண்டே நின்றது. உண்மையில் அப்போதே சிசுபாலனின் அந்த குற்றங்களையெல்லாம் மற்ற அனைவரும் அறிந்தனர். அவனை தூற்றவும் ஆரம்பித்தனர். ஆனால் அது கண்டும் சிசுபாலன் கலங்கவில்லை. மன்னி அல்லது மன்னிக்காதே, கோபத்தாலோ நட்பாலோ உன்னால் எனக்கு என்ன செய்ய முடியும் கிருஷ்ணா? உன் மனைவி மீது நான் ஆசை கொண்டேன் என இந்த மன்னர் கூட்டத்தின் மத்தியில் கூற உனக்கு வெட்கமாய் இல்லையா என பேசிக் கொண்டிருந்தான். அப்படி அவன் பேசும்போதே சத்தமாய் கிருஷ்ணர் பெரும் கோபம் கொண்டு, இனி சிசுபாலன் என்னால் மன்னிக்கப்பட மாட்டான், அவன் குற்றங்கள் நூறை தாண்டிவிட்டன என கூறிக்கொண்டே தன் சக்கராயுதத்தை செலுத்தினார். அப்படியே அதுவும் விரைந்து சென்று சிசுபாலனின் தலையை துண்டித்துவிட்டு மீண்டும் கிருஷ்ணரிடம் வந்து சேர்ந்து கொண்டது. அப்போது பெரும் பலம் கொண்ட சிசுபாலனும் இடியால் தாக்கப்பட்ட பாறையைப் போல கீழே விழுந்தான். அச்சமயம் அவன் உடலில் இருந்து பெரும் ஒளி கொண்ட சக்தி ஒன்று வெளியேறியது. அந்த சக்தியானது அப்படியே வந்து கிருஷ்ணரின் பாதங்களில் விழுந்து வணங்கிவிட்டு அவரின் உடலுக்குள்ளே போய் புகுந்து கொண்டது. அதைக் கண்டு சுற்றியிருந்த மன்னர் கூட்டத்தினர் அதிசயித்து போய் நின்றனர். ஆம், அப்போதே சிசுபாலனின் ஆன்மாவானது சனந்த குமாரர்களின் சாபம் நிறைவேற வைகுண்டத்திற்கு திரும்பி விஷ்ணு பகவானின் துவார பாலகர்களாய் போய் சேர்ந்து கொண்டது. அப்படியே பாண்டவர்கள் சிசுபாலனின் இறந்த உடலுக்கு முறையான இறுதி சடங்குகளை செய்துவிட்டு சேதி நாட்டிற்கு சிசுபாலனின் மகனை மன்னனாய் முடிசூட்டினர். பின் தருமர் எந்தவித தடையும் இன்றி தன் ராஜசுய வேள்வியை முழுதாய் மேற்கொண்டார். பெரும் பலம் வாய்ந்த கிருஷ்ணரே அந்த வேள்வி முடியும் வரை தன் சக்கராயுதத்துடன் அது தடைபடாமல் கடைசி வரை காத்து நின்றார். இதுவே மகாபாரதத்தில் கூறப்பட்ட சிசுபாலனின் முற்பிறப்பு, சாபம், பிறப்பு, வாழ்க்கை, இறப்பு குறித்தான கதை ஆகும். ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பகுதியில சிசுபாலன் வரலாறு பத்தி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.